ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia Packia three sixty. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு ஐம்பது கிலோ வந்து கலிங்க முரலுங்க. இந்த கலிங்க முரல் நல்ல ஃப்ரெஷ்ஷான தூண்டி முரல் எடுத்து இதை வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வந்து கட் பண்ணி பேக்கிங் பண்ணி அந்த வெட் பீஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து நல்லா ஸ்லைஸாக பீஸ் போட்டு அதை வந்து பக்காவாக பேக்கிங் பண்ணி இப்போ கொண்டு போய் அவங்கள்ட்ட டேரெக்டாக ஃபங்க்ஷன் வீட்லேயே வந்து நம்ம வந்து டெலிவரி கொடுக்க போகிறோம்.
நல்லா ஸ்லைஸாக போட்டுருங்கண்ணே. ம்
இப்போ நான் மீன் அந்த எடுத்த வீடியோலாம் என்கிட்ட சரியாக எடுக்க முடியல. இப்போ ஃபுல்லாக அதை கட் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல்லாக கட் பண்ணி ஐஸ் பாக்ஸில் வச்சு பேக்கிங் பண்ணி இப்போ எப்படி கொண்டு போகிறோம்னு பாருங்கள்.
ம்
இந்த மீனை வந்து நம்ம எங்கே கொண்டு போகிறோம்னா சிவகங்கை மாவட்டம் சருகணிக்கு கொண்டு போகிறோம். அதாவது எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா இங்கே பாம்பன்லேருந்து நூற்றி இருபது கிலோமீட்ரு. இந்த நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு நான் பைக்லேயே தான் வச்சு கொண்டு போய் டெலிவரி கொடுத்தேன்.
பீஸ் எடுத்து வை பார்ப்போம்.
கொடுத்துட்டு அங்கேயுமே அதை க்ளீன் பண்ணி அதை பொரித்து இலையில பரிமாறுறது வர எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்து வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம வீடியோ புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் ஆர்டருக்கு வந்து பெரிய மீன்கள், நல்ல காஸ்ட்லியான மீன்கள் விலை குறைவாக வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இதை விட சின்னதாக போட முடியாது.
என்னோடய கான்டாக்ட் நம்பர் இதில் தரேன். நம்ம ஏரியா வந்து ராமேஸ்வரம் பாம்பனை பற்றி உங்களுக்கு தெரியும். இது வந்து ஆழ்கடல் போகிற போயிட்டு மீன் விற்றுட்டு வர்ற தொழில் கிடையாது. அன்னன்னைக்கு உள்ளது தான். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அன்னால மீன். உங்களுக்கு கம்மியான ரேட்லேயுமே வரும். எவ்வளோ நைஸாக ஒரு சின்ன சின்ன பீஸாக போடுறாரு பாருங்கள். ஒரு இலைக்கு எந்தளவுக்கு பரிமாற முடியுமோ அந்தளவுக்கு நீட்டாக தரமான பீஸாக போடுவாங்க. நம்ம சேனல் புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
இது வேணாமா?
உரிக்கணும் தெரியுது என்ன, ஆனா கடல் தான் இல்ல.
ஆ,
திருநெல்வேலி சைடு இந்த கேட்கறாங்க விரும்பி.
ஆனால் கொஞ்சம் கோச்சா எடுத்தாங்க.
ஓகேவா சார்? சரி, அப்போ அது
தனித்தனியா.
அது ரெண்டு கவரில் போடுங்க. அறுபது தலையை வெட்டி போடுங்க.
ஆ, தலை ரெண்டா வர வந்தா
தலை வெளியே போட்டுருமாண்ணே?
அது.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக வெட்டியாச்சு. இப்போது ஓரளவுக்கு வெட்டியிருக்கு. இன்னும் தலை பீஸ் இதுகள் தான் வெட்டலை. இது மாதிரி ஒரு ரெண்டு பக்கெட் வந்துச்சு.
மீன் வந்து மொத்தம் ஐம்பது கிலோ மீனுங்கிறதுனால அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வெட்டினாங்க.
இப்போ அந்த தலையை தான் அவங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப அருமையாக வெட்டி கொடுத்தாங்க. இப்போ அந்த தலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலையை வால் பீஸ் இதையெல்லாம் வந்து தனியாக வெட்டி கொடுத்துட்டாங்க.
இது வந்து எல்லாம் தூண்டில் வந்த மீன்னால பாருங்கள், அது அதில் வந்து ஒரு தூண்டில் முள் இருக்குது.
ஏன்னா அது வந்து நம்ம கம்மியாக வந்து குழம்போ கிரேவியோ அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
அது வந்து கத்தியில் படாத அளவுக்கு வந்து நைஸாக அவர் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
அதுக்காண்டி அவங்களே கேட்டிருந்தாங்க ஃபங்க்ஷன் வீட்டில். அதுக்காண்டி வந்து தலையை வந்து தனியாக வெட்டி பார்சல் பண்ணிக்கிட்டோம்.
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கம்பியில் தான் கட்டுவாங்க. ஏன்னா அந்த முரல் மீன் வந்து பல் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கும். இதே வந்து நாங்கள் தங்கூசின்னு சொல்லுவோம், நரம்பு அதில் கட்டுச்சுன்னா வந்து அறுத்து விட்டு போயிடும். அதனால் கம்பியில் கட்டுவாங்க. மீனை பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த தூண்டியை வந்து கழட்டி எடுக்க மாட்டாங்க, எடுக்க முடியாது. அது உயிரோடு இருக்கிறதுனால ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் அதை கட் பண்ணி விட்டு அப்படியே ஐஸ் பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து அதை ஐஸ் பண்ணுறோம். இது ஐஸ் எப்படி பண்ணணும்னா வந்து டேரெக்டாக வந்து ஐஸை வந்து மீன் மேலே போடக்கூடாது. போட்டால் வந்து அந்த மீனுக்குள்ளே ஃபுல்லாக ஐஸ் எல்லாம் பிடிச்சி அதோட அந்த ரத்தம்லாம் போயிடும், அதோட டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக போயிடும். அதனால தான் இப்படி பேப்பர் விரித்து பேப்பர் மேலே அதை அடுக்கி ஒவ்வொரு லேயராக அடுக்குவோம். ஒரு அஞ்சு லேயர் கிட்ட அடுக்கியிருக்கோம் அதில். இப்போ வந்து டாப் லேயர் அடுக்கிட்டு இருக்கோம். இது ஐஸு கம் மேலே போட்டு அதுக்கு மேலே பேப்பர் விரிச்சிட்டு தான் அதுக்கு மேலே தான் மீன் அடுக்குவோம். இப்படி பண்ணுறதுனால நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா நிற்கும் மீனில். இந்த மாதிரி உங்களுக்கு ஐம்பது கிலோ நூறு கிலோ ஆர்டராக இருந்தாலும் சரி, இல்லை அதை விட ரொம்ப பெரிய பல்க் ஆர்டராக இருந்தாலும் சரி சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் நாங்கள் மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்து கட் பண்ணி பக்காவாக பேக்கிங் பண்ணி உங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து டெலிவரி கொடுத்துருவோம். ரேட்டுமே வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எடுக்கிறதுனால நமக்கு வந்து ரேட்டு கம்மியாக தான் வரும். உங்கள் ஊர்களில் வெளியூர்களில் வந்து சிட்டியில் கணக்கு பண்ணுறத விட நம்ம ஊரில் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாகவும் கிடைக்கும். நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். யாருக்காவது ஒரு விசேஷத்துக்கு அதுக்காக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பேக்கிங்லாம் ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள்.
அந்த பாக்ஸ் வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு வந்து மேலே வந்து இந்த காக்கி டேப் போடுவோம். காக்கி டேப் போட்டு நல்லா கட்டி அவ்வளோ பேக்கிங் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கொண்டு போகிற வீடியோ என்னால் எடுக்க முடியல. இப்போ அங்கே வந்து கொண்டு போயிட்டேன். இப்போ நான் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு இப்போ வந்து பேக்கிங்கை உடச்சதுக்கப்புறம் உள்ளது பாருங்கள். நம்ம எப்படி மீன் வச்சோமோ அப்படியே இருக்குது. அது கீழே அப்படியே ஐஸ் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் இப்படி எப்போ எடுக்க எப்படி எடுக்கிறோன்னு பாருங்கள். இப்போ மகாலில் தான் இருக்கிறோம். மகாலை தான் பார்க்குறீங்க நீங்கள். டைனிங் ஹாலு இங்கிட்டு கிச்சனில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். மீன் ஒவ்வொரு லேயராக எடுக்கிறோம் பாருங்கள். ஐஸு, அதுக்கப்புறம் மறுபடியும் மீன். மற்றபடி அங்கே கறி எல்லாமே வச்சுருந்தாங்க. அத்தை பார்த்தீங்க. மீனுங்களை வந்து ரெண்டு பொம்பளையாளுக்கு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. க்ளீன் பண்ணி மசாலா தடவி ஊற வச்சுட்டு அப்புறமா தான் பொரிச்சாங்க அதை. இப்போ அந்த பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். பீஸ் நல்லா உடையாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்ட மக்களுமே நல்லா இருக்குன்னாங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. மறுபடியும் சொல்கிறேன், மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து புது ஆட்களாக இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. எந்த ஆர்டர்னாலும் சரி தயங்காமல் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இவ்வளோ பெரிய முர முரல் மீன் வந்து நான் வந்து கிலோ வந்து வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். இப்போ கிலோ வந்து நூற்றி அறுபது. நிறைய இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூறுரூவா, நூற்றம்பது ரூபா தான் வரும். ஒரு பெரிய பீஸ்
மீன் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா மீன்? ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? நல்லா.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.